மலர்ஸ் கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஒரு கிலோ. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சுங்க, ஒரு ப கைப்பிடி கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் ஒரு ஆறு, கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், தயிர் ஒரு அரை கப் தயிர், பிரியாணி மசாலா, சக்தி பிரியாணி மசாலாங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி முக்குங்க, தக்காளி ஒரு அஞ்சு தக்காளிங்க, இஞ்சி பூண்டு. இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. அவ்வளோதாங்க பிரியாணிக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இல்லை, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாங்க. அன்னாச்சி முக்கு, அன்னாச்சி பூ,
கல்பாசி,
கல்பாசி போதும்க்கா, போதும்க்கா. வெங்காயம் போட்டுக்கோ. இதெல்லாம் பொரிஞ்சிச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஐயம்மா, நான் குண்டான கழுவு வந்துடுவோம் பாருங்க. இஞ்சி பூண்டு போட்டால் அந்த பிரியாணி வாசனையே வருது. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சுங்க. தக்காளி போட்டுடலாம்.
மிளகா லூஸு, மிளகாயி.
போட்டுருங்க. தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கீரி போட்டுருக்கோங்க. புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறோங்க. ஒரு
இது பிரியாணி கொஞ்சம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா.
ஒரு டேஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க. இந்த ஸ்பூனில் போடுங்க.
ஃபோனில் நீ காட்டு. ம்.
இது வந்து பிரியாணி மசாலாங்க, சக்தி பிரியாணி மசாலா. ரெண்டு, ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. போதும். கீழே கொட்டினது அதிகமாக தான் இருக்கும். ஆ காரம் கம்மியாக போடுக்கா கொஞ்சம். அப்படியே விடுக்கா, இந்த மசாலாலாம் அப்படி பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும்.
போதும், கட் பண்ண. என்ன தெரியுமா?
மசாலாம் பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம்.
எந்திரிச்சின்னு சொல்லு.
பச்சை வாசம் போகணும், அந்த பச்சை வாசம் வரக்கூடாது மசாலா. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. தயிர் போட்டுக்கலாங்க. லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாங்க. அரிசி போட்டுக்கலாங்க. நாங்கள் எப்பவுமே செய்கிற சாப்பாட்டு அரிசி தாங்க போட்டிருக்கோம்.
எத்தனை டம்ளர் அரிசி?
ரெண்டே கால்.
நாலரை டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் வைக்கிறியா?
ம்
இல்லை, நாலரை டம்ளர் தண்ணி வைக்கிறியா?
நாலரை வச்சுக்கோ.
பிரியாணி அரிசியாக இருந்தால் அரை டம்ளர் கம்மியாக வைக்கணும்.
இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து ரெண்டே கால் டம்ளர் நாங்கள் அரிசி எடுத்தோங்க. இதில் வந்து நாலரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு கொதி வரட்டுங்க. உப்பு நம்ம சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணால் உப்பு போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், பிரியாணி தம் போட்டாச்சுங்க. தம் போட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பிரியாணி எவ்வளோ பல பல பலன்னு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பீஸு உடையவே இல்லைங்க. பாருங்க, நல்லா வெந்து போயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.